சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்று வைகாசி விசாகம். முருகப்பெருமானின் திருநட்சத்திரம் விசாக நட்சத்திரம் என்பார்கள். இந்த விசாக நட்சத்திரத்திலே முருகப்பெருமானை சேவிப்பது மிகவும் சிறப்பு. அதுவும் இந்த பதிகத்தை குறிப்பாக சேவிக்க வேண்டும். காரணம், எதிரிகளின் தொல்லைகளிலிருந்து நாம் விடுபட முடியும். எதிரிகள் வீழ்த்தப்படுவார்கள். தேரணி இட்டு புறம் எரித்தான் மகன் செங்கையின் வேர் கூரணி இட்டு அணுவாகி கிரவஞ்சங் குலைந்த அரக்கர் நேரணி இட்டு வளைந்த கடகம் நெளிந்தது சூர் பேரணி கெட்டது தேவேந்திர லோகம் பிழைத்ததுவே. வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறை மீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்த வேல் கொற்றவேல் சூர்மார்பும் குன்றும் தொலைத்த வேல் உண்டே துணை. வேதாள பூதமுடு காளி காளாத்ரிகளும் வெகுளுருப சாசகணமும் வெங்கழுகுடன் கொடி பருந்து செம்புவனத்தில் வெம்பசி ஒழிக்க வந்தே. ஆதார கமடமும் கணபண வியாழமும் அடக்கிய தடகிரியெல்லாம் அலைய நடமிடும் நெடுந்தானவர் நினத்தசை அருந்தி புரந்தவை வேல். தாதார் மலர்ச்சுனை பழனிமலை சோலைமலை தனிப்பரம் குன்றேரகம் தணிகை செந்தூர் இடைக்கழி ஆவினன் குடி தடங்கடல் இலங்கை அதனில் போதார் பொழிக்கதிர் காமத்தலத்தினை புகழும் அவரவர் நாவினில் புந்தியில் அமர்ந்தவன் கந்தன் முருகன் குகன் புங்கவன் செங்கை வேலே. புந்தியில் அமர்ந்தவன் கந்த முருகன் குகன் புங்கவன் செங்கை வேலே. தேரணியிட்டு புறம் எரித்தான் மகன் செங்கையில் வேர் கூரணியிட்டு அணுவாகி கிரவஞ்சம் குலைந்த அரக்கர் நேரணியிட்டு வளைந்த கடகம் நெளிந்தது சூர் பேரணி கெட்டது தேவேந்திரலோகம் பிழைத்ததுவே. வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறை மீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்த வேல் கொற்றவேல் சூர்மார்பும் குன்றும் தொலைத்த வேல் உண்டே துணை.
வேதாள பூதமொடு காளி காளாத்ரிகள் வெகுளுருப சாசகணமும் வெங்கழுகுடன் கொடி பறந்து செம்புவனத்தில் வெம்பசி ஒழிக்க வந்தே. ஆதார கமடமும் கணபண வியாழமும் அடக்கிய தடகிரியெல்லாம் அளைய நடமிடும் நெடுந்தானவர் நினதசை அருந்தி புரந்த வைவேல். தாதார் மலர்ச்சுனை பழனிமலை சோலைமலை தனிப்பரம் குன்றேரகம் தணிகை செந்தூரிடை கழி ஆவினன் குடி தடங்கடல் இலங்கை அதனில் போதார் பொழிக்கதிர் காமத்தளத்தினை புகழும் அவரவர் நாவினில். புந்தியில் அமர்ந்தவன் கந்தன் முருகன் குகன் புங்கவன் செங்கை வேலே. புந்தியில் அமர்ந்தவன் கந்தன் முருகன் குகன் பொங்கவன் செங்கை வேலே. புந்தியில் அமர்ந்தவன் கந்தன் முருகன் குகன் பொங்கவன் செங்கை வேலே. முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா.